நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது கிராமத்திற்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, தொழிலாளர்களே, நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னமாம் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, ஒடுக்கப்பட்டவர்களின் சின்னமாம், அடக்கப்பட்டவர்களின் சின்னமாம் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் அவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னம் பானை சின்னம், வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் சின்னம் பானை சின்னம், சிவசங்கரன் அவர்களின் சின்னம் பானை சின்னம்.
வான்ராயன்கட்டளை கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, உடன் வருகை தந்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிற போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் உள்ளிட்ட முன்னோடிகளே, திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகளே, இந்த பகுதி வாழ் வாக்காளர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல, நம்முடைய வாழ்வுரிமைக்கான தேர்தல். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிற நிலையில் அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கென்று உருவாகியிருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. இந்த கூட்டணி உருவாவதற்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாகவே பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணி அமைவதற்கு காரணமாக இருந்த அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மீது மிக உயர்ந்த மதிப்பை கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்திய அளவிலே, தேசிய அளவிலே ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு தேர்தல் வியூகம் அமைத்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். தமிழ்நாட்டு அளவிலே அதிமுகவை எதிர்த்து தேர்தல் பிரச்சாரம் செய்யாமல் தேசிய அளவிலே பாரதிய ஜனதாவை எதிர்த்து தேர்தல் வியூகம் அமைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது என்றால், இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கே இன்றைக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை இன்றைக்கு சிதைக்கக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா, நரேந்திர மோடி அரசு 10 ஆண்டு காலம் சமூக நீதிக்கு எதிராக, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக, ஏழை எளிய மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களும் சோனியா காந்தி அம்மையார் அவர்களும் ராகுல் காந்தி அம்மையார் அவர்களும் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி தான், ஏன் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. நேற்றைக்கு கூட நான் டெல்லிக்கு சென்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டேன். இந்தியாவின் 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த 28 கட்சிகளில் ஒன்றாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம் பிடித்திருக்கிறது, அந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இது தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் பானை சின்னம் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும். அந்த வாழ்த்துக்களை தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார். ஆகவே இந்த வாய்ப்பை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், சமூக நீதியின் சின்னம் பானை சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம் பானை சின்னம், சமத்துவத்தின் சின்னம் பானை சின்னம். நன்றி, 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 நன்றி. சிறப்பான வரவேற்பு நல்கிய வான்ராயன் கோட்டை கட்டளை மக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னமா, வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் நம்மிடையே பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சங்கரன் அவர்களும் நம்மிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, அன்பானவர்களே, நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மக்கள் தலைவர் மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சங்கரன் அவர்களும் நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, என் பெற்ற தாய்மார்களே, நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னமா பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் பானை சின்னத்திற்காக வாக்குகள் கேட்டு எழுச்சி தமிழர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறார்கள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய சின்னம் பானை சின்னம், பாட்டாளி வர்க்கத்தினுடைய சின்னம் பானை சின்னம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அன்பு பெற்ற சின்னம் பானை சின்னம். புரட்சி புயல் வைகோ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மகத்தான தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னம் பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களித்த பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான தலைவர் மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எஸ் எஸ்.